அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத பல்விதமான வேண்டுதல்களும் விருப்பங்களும் வந்து இருக்குங்க. அதெல்லாம் நடக்கணுன்ட்டு தான் நம்ம நிறைய வந்துட்டு வழிபாடு பரிகாரமெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காம கூட போயிருக்கும். ஆனால் எது எப்படியே இருந்தாலும் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா பிப்ரவரி முதல் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூசம் வந்து வர இருக்குது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் என்னைக்கு தொடங்கணும், நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் விரதம், பதினோரு நாள் விரதம், இதெல்லாம் எப்போ தொடங்கணும் என்பது குறித்தெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக வந்து போட்டிருக்கிறேன். அதில் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கமெண்ட்டில் கேட்ட விஷயம் என்னென்னா, எங்களால் இப்படி தினந்தோறும் விரதம் இருக்கிறதோ அல்லது வழிபாடு செய்கிறதோ வந்து கொஞ்சம் முடியாத விஷயமா இருக்குது. ஏன்னா வெளியில் அங்கேயும் இங்கேயும் போகிற மாதிரி இருக்குது. அதனால் எங்களுக்கும் பலன் கிடைக்கிற மாதிரி வேறு ஏதாவது ஒரு முறை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் இப்போ பன்னெண்டே முக்காலுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் இன்று இரவுக்குள்ளார ஒன்று வந்து எழுத சொல்லியிருந்தேன். ஆறு முறை வந்து எழுதுங்க, இதை தொடர்ந்து பதினோரு நாட்கள் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க, பதினோரு நாள் முடியறதுக்குள்ளார உங்களோட விருப்பங்கள் வந்து நிறைவேறுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம தொடங்கணும் அப்படிங்கும்போது கரெக்டாக அந்த தைப்பூசத்துக்கு முன்னாடி நமக்கு பதினோரு நாளுங்கிறது வந்து கம்ப்ளீட் ஆயிரும். தைப்பூசங்கிறது பன்னெண்டாவது நாளாக வரும், நம்ம முழுமையாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதனால நைட்டுக்குள்ளே வந்துட்டு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணதுனால பண்ணுங்கள். ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாதது தான், ரொம்ப சிம்பிள். தொடர்ந்து பதினோரு நாள் எழுதணும் அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது மெத்தடு. இதுவும் எல்லாருமே செய்கிற மாதிரி தான் இருக்கும், எந்த ஒரு ரூல்ஸுமே இருக்காது. அதே போல் வந்துட்டு நீங்கள் நடுவில் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகிறீங்க, வெளியில் தங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் தாராளமாக வந்துட்டு இது செய்யலாம். இதை வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ இன்றைக்கி நம்மளால் செய்ய முடியாது, நாளையிலேருந்து நீங்கள் செய்ய தொடங்கிடலாம். இப்போ நாளைக்கு தொடங்குனீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு கரெக்டாக உங்களுக்கு பதினோரு நாள் வரும். அதாவது நான் மதியம் போட்ட வீடியோவில் தைப்பூசங்கிறது பன்னெண்டாவது நாளாக வரும், இது வந்து பதினோராவது நாளே தைப்பூசம் தான் வரும். ஆனால் இந்த பரிகாரத்தை அப்படி தான் வந்து செய்யணும், சரிங்களா? காலையில் வெறும் வயிற்றில் தான் வந்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாவே மனசு வந்து ஃப்ரெஷ் ஆயிரும். அதே சமயத்தில் குளிச்சிட்டோம் அப்படிங்கும்போது உடம்பும் வந்துட்டு ஃப்ரெஷ் ஆயிரும். அதன் பிறகு இதை நம்ம செய்யறதுக்கும் வந்துட்டு வசதியாக இருக்கும். நீங்கள் நடுவில் எந்த ஊருக்கு போனாலும் சரி, எங்கே தங்கினாலும் சரி, இதே மாதிரி தூங்கி எழுந்திரிச்சிட்டு குளிச்சதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சுருங்க. இப்போ இதுக்கு நடுவில் அசைவம் சாப்பிட்ற மாதிரி வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் காலையில் வெறும் வயிற்றிலே செஞ்சுருவீங்க இல்லையா? அதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பிடாம இருக்கிறதுங்கிறது நல்லது. ஒருவேளை சாப்பிட்டே தான் ஆகணுங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் அது ஒன்றும் தவறு கிடையாது. சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கோங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா, நாம் ஏதாவது ஒரு இன்டென்ஷன் முன் வைக்கிறோம், அது நடக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த நாட்களில் நம்ம அசைவத்தை தவிர்க்கிறது அப்படிங்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவேன். மற்றபடி இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். சரி, இது எப்படி செய்யணும், இது தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு டம்ளர் அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. அது சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. குளித்து முடிச்சதுக்கப்புறமா இதை வந்துட்டு செய்யுங்க. தண்ணீரை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னாலும் சரி, ஆறு முறை சொன்னீங்கனாலும் சரி, இதை நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்போ டக்குன்னு இந்த பேப்பரை எடுத்து அதை பார்த்த மாதிரி இதை படிச்சுட்டு நீங்கள் அது பிறகு தண்ணி குடிங்க. இல்லைன்னா ஃபோன்லேயே கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதை பார்த்து படிச்சுட்டு அந்த தண்ணீர் வந்து குடிங்க. ஏன்னா தண்ணீருக்கு நம்ம சொல்கிறது எல்லாம் வந்து உட்கரிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால தான் மந்திர ஜபங்கள் சொல்லும் போதெல்லாம் தண்ணீரை முன்னாடி வச்சுட்டு சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா அந்த தண்ணீர் வந்து அதை உட்கரகிச்சுக்கும். அந்த தண்ணீரை நம்ம பருகும்போது அந்த முழு பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ உள்ளங்கைக்கு நடுவில் தண்ணீர் வச்சுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. சொல்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி ட்விஸ்டியாக இருக்கும், ஆனால் சொல்ல சொல்ல வந்து ஈஸியாயிரும். நீங்கள் வந்து பொறுமையாக வந்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? பொறுமையாக வந்துட்டு சொல்லுங்கள். ஆறு முறை சொல்கிறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த பதினோரு நாட்களும் நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் மைண்டுக்குள்ளே செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து வேலை வேணும்ன்ட்டு சொல்லிட்டு நாளைக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தை பிறக்கணுங்க அப்படி சொல்லக்கூடாது. சரிங்களா? ஏதோ ஒரு இன்டென்ஷனை தான் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அது பதினோரு நாள் நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ வந்து உங்களுடைய அந்த விருப்பத்தை வந்து மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. ஏதோ ஒன்றை மட்டும் சொல்லி இதை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்படி சொல்லி முடித்த கையோட அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி கொடுங்க. இதை வந்து நம்ம அப்படியே டபக்குன்னு வாயில் ஊற்றிக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி சிப் பண்ணி தான் வந்து குடிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ என் பையனுக்கு வந்து வேலை கிடைக்கணுங்கிறது தான் என்னோடய விருப்பம், இந்த தண்ணீர் வந்து வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் குடிக்கணுமா இல்லை அவனுக்கு கொடுக்கணுமா அப்படின்னுட்டு நீங்கள் வந்து மந்திரங்கள் எல்லாம் கூட சொல்லிடுங்க. அந்த தண்ணீரை அவங்க தண்ணீர் குடிப்பாங்க இல்லையா, அந்த பாட்டிலில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லை அவங்க காலையில் குளிச்சுட்டு வந்துட்டாங்க, நீங்கள் இந்த மந்திரமெல்லாம் சொல்லும்போது அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லிடுங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். இல்லைன்னா என் பையனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்களேவும் கூட குடிக்கலாம். அதுலேயும் எந்த தவறுமே கிடையாது. நான் மதியம் ஒரு வீடியோ போட்டேன் எழுதுகிற முறைன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ரெண்டுமே நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா எதையாவது ஒன்றையாவது நீங்கள் செய்யலாம். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளார ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த தண்ணீர் பரிகாரமானது நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றில், அதாவது நாளைய நாள் தொடங்கி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து பிப்ரவரி ஒன்று காலையில் வரைக்கும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கே இருந்தாலும், எங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும், ஹோட்டலில் தங்கினாலும் கூட நீங்கள் இதை ஈஸியாக வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா? இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் வந்து நிறைவேறும். கூடவே இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை நாளில் அரிசிப்படியை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக தரித்திரம் நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் வந்து அதிகரிக்குங்க. அது குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கை எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.